Tamil Cinema வில் ஒரு காலத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை நளினி. நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நடிகரும் இயக்குனருமான ராமராஜனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ராமராஜன் அவர்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போதே நடிகை நளினி கிட்ட தன்னுடைய காதலை சொல்லியிருக்காரு. அந்த டைம் கொஞ்சம் யோசிச்சவங்க பின்னாடி ராமராஜனோட காதலை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஏற்றுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நளினியோட வீட்டில் இந்த காதலுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. ராமராஜனுக்கு அடியும் உதவி விழுந்திருக்கு. இவங்களுடைய காதலை சேர விடக்கூடாது அப்படின்றதுக்காக நளினியை Tamil Cinema வில் நடிக்க வைக்காம தொடர்ந்து ஒரு வருடத்திற்கு மேலாக மலையாள படங்களை நடிக்க வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையை இழந்த ராமராஜன் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நளினியை கார்ல தூக்கிட்டு போயிட்டு அவருக்கு தாலி கட்டி திருமணம் செஞ்சிருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த நளினியின் அம்மா, நீ அவன் கூட வாழ மாட்டே, எப்படியும் திரும்ப வந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு சாபம்லாம் விட்டுட்டு போயிருக்காங்க. அதன்படியே ராமராஜன் மற்றும் நளினியின் திருமண வாழ்க்கை 13 ஆண்டுகளுக்கு பிறகு முடிவுக்கு வந்தது. 1987ஆம் ஆண்டு திருமணம் செய்த இந்த ஜோடி 2000ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. இந்த காதல் ஜோடி விவாகரத்து பெற்று பிரிந்து விட்ட போதிலும் கூட இன்னமும் நளினி அவர்கள் பல மேடைகளையும் பல இன்டர்வியூக்களையும் பேசும்போது ராமராஜன் அவர்களை விட்டே கொடுக்காம, எனக்கு இன்னமும் ராமராஜன் தான் ரொம்ப பிடிக்கும், நான் அவரை தான் இப்பவும் உயிருக்கு உயிராக காதலிச்சிட்டு இருக்கேன், எந்த காலத்துலையும் என்னுடைய கணவர் அவர் தான் அப்படின்ட்டு இப்பவுமே காதல் உருக பேசிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு பொதுவெளியில காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் கருத்து வேறுபாடால பிரிஞ்ச பல ஜோடிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமா தாக்கி தேவையில்லாம பேசி மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் டார்ச்சர் பண்ணிக்கிறத, ஹர்ட் பண்ணிக்கிறத நம்ம பார்த்திருப்போம். காதலிச்சு திருமணம் பண்ணி 13 வருஷங்கள் கழிச்சு பிரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட இத்தனை வருஷங்கள் அவங்க விவாகரத்து பண்ணி கிட்டத்தட்ட 25 வருடங்கள் ஆக போது இன்னமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்காத மனசளவில் இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆத்மார்த்தமான ஒரு காதலை வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ராமராஜன் நளினி ஜோடியை கோலிவுட் திரையுலகம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த பேருமே வந்து ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க.